இந்த கோர்ஸினுடைய டியூரேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் இயர் வரைக்கும் வரும் இந்த கோர்ஸ்க்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்னு வந்து நம்ம ஃபர்ஸ்ட்டு பார்க்கலாம் நீங்கள் டுவெல்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அண்ட் பயாலஜி குரூப் எடுத்து படிச்சிருக்கணும் ஓவரால் வந்து நீங்கள் டுவெல்த்தில் ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் ஸ்கோர் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கோர்ஸ் படிக்கிறதுக்கு நீங்கள் எலிஜிபிள் இந்த கோர்ஸில் உங்களுக்கு என்னென்ன சிலபஸ் கவர் பண்ணுவாங்க அப்படின்னு வந்து நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம் இதில் வந்து உங்களுக்கு ஃபோர் கேட்டகரீஸாக ஃபர்ஸ்ட் ப்ரொஃபஷ்னல் செகண்ட் ப்ரொஃபெஷ்னல் தேர்ட் அண்ட் ஃபோர்த் ப்ரொஃபஷனல்னு உங்களுக்கு இந்த கோர்ஸை வந்து டிவைட் பண்ணியிருக்காங்க அதில் நிறைய சிலபஸ் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுறாங்க சிலது மட்டும் நான் இப்போ சொல்கிறேன் சான்ஸ்கிரிட் பதார்த்த விக்யான் அண்ட் ஆயுர்வேத் இத்திஹாஸ் ரச்சனா சாகர் மௌலிக் சித்தாந்த் ஆயும் அஷ்டங் ஹிருதயா ரோகா நிதான் ரஷாத்ரா சாரக் ஷாமிதா பஞ்சகர்மா சல்யா தந்த்ரா சாலக்கி தந்த்ரா ரிசர்ச் மெத்தடாலஜி அண்ட் மெடிக்கல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உங்களுக்கு ப்ரொஃபஷனல்ஸ் வைஸ் ஃபோர் டிவிஷன்ஸ் வந்து வச்சுருக்காங்க சிலபஸ் அண்ட் நெக்ஸ்ட் வந்து என்ன ப்ரொஃபைல்ஸ் வந்து எனக்கு இருக்குது என்னவா வந்து நான் ஒர்க் பண்ண போகலாம் அப்படின்னு வந்து நம்ம இப்போ பார்க்கலாம் ஆயுர்வேதிக் ஃபிசிஷியன் ஆயுர்வேதிக் டாக்டர் மெடிக்கல் ஆஃபீஸர் சேல்ஸ் ரெப்ரஸன்டேட்டிவ் லெக்சரர் ஃபார்மசிஸ்ட் சயின்டிஸ்ட் ஆயுர்வேதிக் ரிசர்ச்சர் இது மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஜாப் ப்ரொஃபைல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது அண்ட் இங்கே வந்து நீங்கள் இது மாதிரி நிறைய ஜாப் ரூல்ஸ் வந்து இன்னுமே உங்களுக்கு வந்து நிறையா இருக்கு நான் சிலது மட்டும் தான் சொல்லியிருக்கேன் அதனால் இந்த கோர்ஸ் நீங்கள் படித்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாமே வந்து ட்ரெடிஷ்னல் வைஸ் வந்து மாறிட்டு இருக்காங்க அதனால் இந்த கோர்ஸ் படித்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹை டிமாண்ட் இருக்குது அப்படின்னே வந்து நம்மளால் சொல்ல முடியும் ஸோ இன்றைக்கி வீடியோவில் நம்ம பிஏ எம்எஸ் கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்தோம் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வேறு ஒரு கோர்ஸ் டீட்டெயில்ஸோடு உங்களை மீட் பண்ணுறேன் பட் அதெல்லாம் பார்க்கறதுக்கு மறுக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க அண்ட் கூடவே அந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க உங்களுக்கு வேறு ஏதாச்சும் கோர்ஸ் பற்றி டீட்டெயில்ஸ் வேணும் இல்லை ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குது கரியர் பற்றி அண்ட் அட்மிஷன் ப்ராசஸில் ஹெல்ப் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள் நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம் இதுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாதுங்க இது ஒரு முற்றிலும் இலவசமான சேவை மட்டும்தான் இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்